அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சரவண பாபதிங்க. என்ன இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா வேக்கம் கிளீனரை பற்றி பார்க்க போகிறோம். வேக்கம் கிளீனர் யார் தயாரிக்கிறாங்கன்னா Swot Associates. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா சேலத்தில் Swarnapuri யில் இருக்கிற நம்ம Swot Associates தான் இருக்கோம். இது நம்மகிட்ட வேக்கம் கிளீனரில் சின்னது ஆன்டி வேக்கம் கிளீனர்லேருந்து up to double motor triple motor வரைக்கும் பண்ணி கொடுக்குறோம். ஈரோட்லேயும் நம்மளோட மெயின் ஆஃபீஸ் இருக்குது, சேலத்தில் இருக்குது. நீங்கள் வர்றீங்க லைவ் டெமோ பார்த்துட்டு வர முடியாதுங்க பேமெண்ட் பண்ணால் கொரியர் அண்ட் பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுத்துடலாம். இது என்னென்ன பண்ணி கொடுத்துட்ருக்கோன்னா வேக்கம் கிளீனர் மட்டும் இல்லாமல் சன் வாட்டர் ஹீட்டர் பார்த்துருப்பீங்க, கார் வாஷர் பார்த்துருப்பீங்க, இது எல்லாமே air compressor, welding machine, power tools இப்போ எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது வேக்கம் கிளீனர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, யார் யாருக்கு எந்தெந்த மாடல் சூட் ஆகும் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம பார்த்துடலாங்க. இந்த மாதிரி ஆன்டி வேக்கம் கிளீனர் பொறுத்தவரைக்கும் என்ன ஷோல்டரில் மாட்டிக்கலாங்க. உங்களுக்கு லாக் சிஸ்டம் வந்துடும். இந்த மாதிரி பெல்ட் நம்ம கொடுத்துருவோங்க. இது பெல்ட் மாட்டி நம்ம ஷோல்டரில் மாட்டிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அசரிஸ் நிறைய வருங்க. ஏன்னா இது வீடு ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, வீட்டில் சின்ன சின்ன இது யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இதுக்கு வந்து நிறைய ஸ்பேர் வந்துடும். இதோட ஸ்பேர் தான் நம்ம எல்லாமே பார்க்குறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா பெட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெருசு, அதை விட கொஞ்சம் சின்னது, அந்த மாதிரி இது அதை விட கொஞ்சம் சின்னதுங்க. இது வந்து பாருங்க இந்த மாதிரி மாட்டிட்டு உங்களுக்கு ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் கார்பெட்டு, மேட்டு, பெட் இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அசரிஸ் ஃபிட் பண்ணிட்டு சின்ன சின்ன இடத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காரு சோஃபா இருக்கு இல்லைங்களா, வீட்டில் பெட்டு கிட்டு, அதாவது சிஸ்டம் லேப்டாப்லாம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோயிங் செக்ஷனு கை வச்சுன்னா இழுக்கும், குப்பை மண் இருந்தாலும் இழுக்கும். நான் உங்களுக்கு குப்பை போட்டு எந்த அளவுக்கு இழுக்குதுன்னு உங்களுக்கு லைவ் டெமோ காமிக்கிறேன். இது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அதோட பெரிய ப்ரஷ், அதாவது சார் இதை விட கொஞ்சம் லென்த் பைப் கூட கொடுத்துட்றோம். இது இல்லாமல் அட்டாச்மெண்ட் பாருங்க, இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பைப்பு, ரெண்டு பைப்பு, மூணு பைப் கொடுத்துட்றோம். கொடுத்து இந்த மாதிரி மாட்டிட்டு பாருங்க. வீட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு அடிய, சோஃபாக்கு அடிய, ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா வச்சுன்னு உங்களுக்கு வீல் ஆப்ஷன் வந்துடுது பாருங்க. இந்த மாதிரி வீல் வந்துடும். இந்த மாதிரி ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி முன்ன பின்ன ஊத்துறாவே அந்த மண்ணு கொண்டு குப்பையில இழுத்துரும். ஒரு சாம்பிள் நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி பாருங்க, டஸ்ட் மண்ணு குப்பை வீட்டில் கொட்டி இருக்குல்ல, சிந்திருக்கும். எதுக்குன்னா உங்களுக்கு சாம்பிள் நம்ம பொறி காமிக்கிறேன். மண்ணு குப்பை இருந்தால் இழுத்துரும் சரிங்களா. டஸ்ட் மண்ணு நம்ம உள்ள விட்டு க்ளீன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி அடி விட்டு க்ளீன் பண்றோம் இல்லைங்களா, அப்ப நம்ம அடியில கண்ணுக்கு தெரியாத டஸ்ட், ஏரு அந்த மாதிரி மண்ணுக்கு கண்ணுக்கு எதுனாலும் உறிஞ்சி எடுத்துரும். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நம்ம ஃப்ளோர் க்ளீன் பண்றதுக்கு இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் போட்டுக்கலாம். நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ நார்மலாக டஸ்ட் மண் இருக்கு இல்லைங்களா, பாருங்க எக்கைகள் இருக்குது பாத்தீங்களா, இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் போடலாம். அதை விட உங்களுக்கு வந்து ப்ரஷ் மாதிரி தேய்ச்சி விட்டு பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் இருக்குது, புரிஞ்சுதுங்களா? இழுக்கிறது நம்ம இழுக்கிறது தெரியும், கண்ணு முன்னாடி தெரியும்.
இந்த மாதிரி பவுடர் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிய டஸ்ட்னு சொல்கிறோம். இப்போ மண்ணு எந்த அளவுக்கு இழுத்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். இதெல்லாம் தேய்ச்சி விட்டு நம்ம பண்ணிக்கலாம் பெட்லாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் எங்க கரெக்டாக இருக்குன்னா, இந்த மாதிரி ஸ்டோரேஜ் எங்க கரெக்டாக இருக்குன்னா பாருங்க, இந்த மாதிரி சைடில் பட்டன் இருக்கு, அழுத்துனா உங்களுக்கு வெளியே வந்துடும். பாருங்க, மண்ணு குப்பை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாமே உளுத்துரும். அப்சர்வ் பண்ணிடுச்சு பார்த்தீங்களா. இது எடுத்து கொட்டிட்டு வாஷ் பண்ணலாம். இதுவும் ஃபில்டர் தான், இது நம்ம வாஷபிள் தான், நம்ம நார்மலாக வாஷ் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஷன் பார்த்தோம் இழுக்கிறது. இது வந்து ப்ளோயிங் இருக்குல்ல, தேவையில்லாம டஸ்ட் மண்ணு வீட்டுக்குள்ள வெளியே அடிக்கிற அடிச்சு விட்டுக்கலாம் பாருங்க. அந்த மாதிரி டஸ்ட் மண்ணு குப்பை வெளியே வச்சுன்னா அடிச்சு விட்டுக்கலாம். இது வந்து ப்ளோயிங் ப்ளோயிங் இருக்கு, சக்ஷன் இருக்கு. இது சக்ஷன்ல நார்மல் ட்ரையான இடத்துக்கு யூஸ் பண்றதுக்கு பிரமாதமா இருக்கும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அசரிஸ் நிறைய உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் மோட்டருங்க. மெயின் விஷயம் நம்ம பண்ற வேக்கம் கிளீனர் காப்பர் மோட்டர் மட்டும் தான் பண்றோம். ஆர்மேச்சர் மோட்டர் பண்றதெல்லாம் லைஃப் நல்லா இருக்கும். இதுக்கு ஒன் இயர் கேரண்டி இருக்கு. தௌசண்ட் வாட்ஸ் மோட்டருங்க இது. இது வந்து ஐயாயிரம் ரூபாய் எம்ஆர்பி, மூணு எட்நூறு கொடுத்தா இப்போ மூணு ஐநூறு பண்ணி கொடுத்துறோம். ஒன் இயர் கேரண்டியோட வித் இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி இன்க்ளூடிங் கொரியரோட பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ வந்து ஹேண்டி வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் பாடியில வீடு ஃபுல்லாக யூஸ் பண்ற மாதிரி உங்களுக்கு வந்து சக்ஷன் ப்ளோயிங்ல வெட் அண்ட் ட்ரை. நார்மல் சக்ஷன்ல நார்மல் ட்ரையான இடத்துல மண் இருக்குல்ல, டஸ்ட் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உறிஞ்சு எடுக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ப்ளோயிங் இருக்கு. சக்ஷன்ல இன்னொரு ஆப்ஷன் இதுல என்னன்னா வெட் ஈரம் மண் தண்ணி இருந்தா கூட உறிஞ்சி எடுத்துருங்க. அது அதுக்கு அது எல்லாமே லைவ் டைம் பார்த்துடலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீல் வந்துடும். எங்க வேணாலும் நம்ம இழுத்துட்டு போய்க்கலாம். நம்ம சும்மா டியூப் யூஸ் ஓஸ் பிடிச்சி கூட இழுத்துக்கலாம் நம்ம. பட் இதுல வந்து ஆன் பண்றீங்க, இதுல ஆன்ல வந்து பார்த்தீங்கன்னா சக்ஷன் அந்த மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதோட வேலையோட இது இன்னும் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலையை முடிச்சு கொடுக்கும். அதனால வீடு ஃபுல்லாக யூஸ் பண்றதுக்கு நம்ம சொல்றோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்க எல்லாமே உங்களுக்கு பைப் வச்சு பிடிச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் இருக்கு. ஆன் பண்ணிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா சக்ஷனுங்க. இது அப்படியே ஆப்போசிட்ல போட்டீங்கன்னா இது மாதிரி நார்மலாக லாக் சிஸ்டம் தான் இது. இதை அப்படியே கழட்டிட்டு இந்த பக்கம் போட்டீங்கன்னா ப்ளோயிங். இந்த மாதிரி காத்து தேவையில்லாத டஸ்ட் மண்ணு குப்பையெல்லாம் பறந்துடும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னலுக்குள்ள இருந்து வெளியே அடிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா சக்ஷன் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஸ்பைரல்ஸ் பாருங்க, ஒரு நாலு டு அஞ்சு அடி ஹைட் வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இது இல்லாம இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு உங்களுக்கு மூணு பைப் கொடுத்துருவோம். இது இல்லாம உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் லென்த்தாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் க்ளோரு அந்த இந்த மாதிரி ஃப்ளோர் க்ளீன் பண்றது, வால்லாம் க்ளீன் பண்றீங்க, வீட்டில் வால் க்ளீன் பண்றீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் க்ளீன் பண்றீங்க, இந்த மாதிரி எல்லா பர்பஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய ப்ரஷ் ஒன்று வந்துடும். இது எல்லாமே ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சோஃபா பெட்டுக்கு யூஸ் பண்ற மாதிரியும், இந்த சிஸ்டம் லேப்டாப்லாம் யூஸ் பண்றது தேய்ச்சி விட்டு க்ளீன் பண்ற மாதிரியும், இதெல்லாம் வந்து கார்னர் பிளேஸ்லாம் யூஸ் பண்றீங்க இல்லையா, கார்னர் பிளேஸ்லாம் யூஸ் பண்ற மாதிரியும் உங்களுக்கு ப்ரஷ் மாதிரி இது தேய்ச்சி விட்டு உங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ் தேய்ச்சி விட்டு ஃபேனுக்குலாம் யூஸ் பண்ணக்குள்ள நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேனுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ளோர்ல இருக்கிற நம்ம டஸ்ட் மண் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு வீல் ஆப்ஷன் இருக்கிறதுனால நீங்க எந்த பக்கம் வேணாலும் முன்ன பண்ண நவுத்திக்கலாங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, ஆன் பண்றேன், எந்த அளவுக்கு ஃபாஸ்டா சக் பண்ணுதுன்னு நம்ம பார்த்துடலாம். மண்ணு குப்பையெல்லாம் இழுக்கும்னு பார்த்துடலாம்.
பாருங்களா, கிட்ட போகலே தெரியுது பாத்தீங்களா? இது எவ்வளவு சீக்கிரம் இருக்குது பாருங்க. கிட்ட போகலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஈஸியா கிளீன் ஆயிடுச்சு பாருங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க மேட்டையே தூக்குது பாருங்களா, பாருங்களா, இது இழுக்க கூட முடியல, அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஷன் பவர் நல்லா இருக்கு. இப்ப இந்த மாதிரி வேக்கம் கிளீனர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மண்ணு டஸ்ட் மட்டும் இல்லாம பாருங்க உங்களுக்கு காயின் பாருங்க எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்க எவ்வளவு செகண்ட்ல இழுக்குதுன்னு பாருங்க. ஆன் பண்றேன், அடுத்த செகண்ட் எங்க ஊர் சவுண்ட் கேக்குது பாத்தீங்களா? பாருங்களா, மண்ணு, நம்ம பொறி, காயின்ஸ் தெரியுதுங்களா? எல்லா காயின்ஸும் நமக்கு தெரியுது பாருங்க. டஸ்ட், மண்ணு, குப்பை, இந்த மாதிரி எதுனாலும் அப்சர்வ் பண்ணிடும். இந்த ஃபில்டர் இருக்கு இல்லைங்களா, இது நார்மலாக இதை மூடி கழட்டிட்டு இது வந்து ஹெபா ஃபில்டர்னு பேரு. நார்மலாக நம்ம மினிமம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வருங்க. இது நம்ம போனாலும் வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், ஒன்றும் லைஃப் ஒன்று நல்லா வரும். பட் இதெல்லாம் நார்மலாக வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி வச்சு நம்ம பைப்பில் வாஷ் பண்ணிட்டு சும்மா மறுபடியும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா சக்ஷன்ல ட்ரை பார்த்தோம். இது வெட்டி ஈரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிரஷ் மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டு மாப்போட்டு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி விட்டு இது தண்ணி வெளியே போகாம அப்படியே இழுத்துட்டு வந்துடும். இப்போ பாருங்க, இப்போ தண்ணி ஊற்றிட்டு எவ்வளவு சீக்கிரம் நமக்கு வந்து இந்த தண்ணியெல்லாம் இழுக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். தண்ணி ஊற்றிட்டு வச்சுங்க. வீட்டில் தண்ணி ஊற்றிட்டு மாப்போட்டு கழுவுற மாதிரி இது கழுவிக்கலாம் நம்ம. இல்லை வீட்டில் நம்ம கார் சீட்டில் ஊற்றிடுது, பெட்டில் ஊற்றிடுது, சாம்பார் ரசம் கொட்டி கொட்டிடுது, அந்த மாதிரி நம்ம குழந்தைங்க யூரின் கூட போயிடுறாங்க. நம்ம எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுத்துட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆன் பண்றேன். அப்புறம் தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நான் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு நீங்க கழுவுன்னு சொல்றேன். தண்ணியை நல்லா ஊற்றி விட்டு தேய்ச்சி விட்டு நீங்க அப்படியே சக் பண்ணிக்கலாம். இப்போ இதுல பாருங்க, இப்ப ஆல்ரெடி இருக்கிற டஸ்ட் பாருங்க, கள்ளப்பொறி முதல் கொண்டு எல்லாமே எடுத்துடலாம் இதுலயே.
சோஃபா இதில் தண்ணி ஊற்றுறதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ப்ரஷ் எல்லாம் போட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு அப்சர்வ் பண்ணிடும். உள்ள இருந்து கீழே பாருங்க, கீழே பாருங்க, ஈரமே ஆகும் பாத்தீங்களா? அந்த ஃபிராக்ஷன் செகண்ட்ல நம்ம இழுத்துடலாம். உங்களுக்கு அதெல்லாம் பாருங்க, டஸ்ட் மண்ணு தண்ணி மண்ணு முதற்கொண்டு எல்லாமே இழுத்துருச்சு. இது பாருங்க எங்க இருக்குன்னா பாருங்க, நம்ம தண்ணி ஒரு ஒரு லிட்டர் தண்ணி மக்கில் வச்சிருக்கோம். இது எவ்வளவு செகண்ட் இழுக்குதுன்னு பாருங்க. ஆன் பண்ற பாருங்க, மக்கிய தூக்கிச்சு பாருங்க. இப்ப இந்த மாதிரி தண்ணி ஊத்திட்டு மாப் போட்டு கிளீன் பண்ற மாதிரி கூட நம்ம கிளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ் பாடியில ஆயிரத்தி நூறு வாட்ஸ் மோட்டருங்க, பவர்ஃபுல்லான மோட்டரு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காப்பர் மோட்டர் வரக்கூடியது. எட்டாயிரத்தி ஐநூறு டீலர் ரேட்டு ஆறு ஐநூறு பண்ணி கொடுத்தோம். இன்னைக்கு நம்ம வாங்குற சப்ஸ்கிரைபருக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தோம், வித் ஒன் இயர் கேரண்டியோட பண்ணி கொடுத்துடலாங்க. இதுக்கு அடுத்த மாடல் என்னென்ன யூஸ்ன்னு பாத்திரலாம். இந்த மாடலுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டருங்க. இது ஆயிரத்தி நூறு வாட்ஸ், இது ஆயிரத்தி முந்நூறு வாட்ஸ் வரக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா எட்டு முந்நூறு வருங்க. டீலர் ரேட்டு ஏழு ரூபாய்க்கு கொடுத்தது, இப்போ ஆறு முந்நூறுக்கு பண்ணி கொடுத்துரும். சேம் இதுலயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா suction blowing wet and dry வந்து நாலு வீல் வந்துருங்க. சேம் அதே மாதிரி உங்களுக்கு ப்ரஷ்ஷாக வந்துடும். இதுக்கு அடுத்து இருபது லிட்டர் இருக்கு. இருபது இந்த மாதிரி மாடலுக்கு பாருங்க, வீல் இல்லாம இருந்தாலும் வீல் நாங்கள் கொடுத்துருவோம். வீல் வரக்குள்ள கொஞ்சம் ஹைட்டாக வந்துடும். இது இருபது லிட்டர் ஏழாயிரத்தி நூறு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம். ஃபைனலாக ஏழு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம். இதுல இருபத்தஞ்சு லிட்டர் ஏழாயிரத்தி எழுநூறுக்கு பண்ணி கொடுத்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு வாட்ஸ் வரக்கூடியது. இந்த இருபது லிட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா சக்ஷன் ப்ளோயிங் பவர் வந்து குறைச்சிக்கிற கூட்டிக்கிற ஆப்ஷன் இருக்கு. ஆன் ஆஃப் மட்டும் இல்லாம உங்களுக்கு சக்ஷன் ப்ளோயிங் வந்து குறைச்சிக்கலாம் கூட்டிக்கலாம். இப்போ மற்ற மாடலோட இது வந்து S S body tank quality, motor quality, motor வந்து குவாலிட்டியா கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி மாடல்லாம் வீட்டுக்கு யூஸ் பண்றோம்னா இதுல கொஞ்சம் வீடு பெரிய வீடு இருக்குது, போட்டிக்கு நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு டிகிரி லென்த் இருக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ்எஸ் பைப் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பைரல் ஹோஸ்ல இந்த எஸ்எஸ் பைப் நம்ம லென்த்தை குறைச்சிக்கலாம் கூட்டிக்கலாம். இது இல்லாம உங்களுக்கு இந்த மாதிரி மூணு ஹோஸ் கொடுத்து இந்த மாதிரி மூணு பைப் வந்துடும். ஒன்னு ரெண்டு மூணுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர்லாம் பாருங்க, ஒரு ஹைட் போட்டிக்கு இருக்கு, மண்டபம்லாம் இருக்கு இல்லைங்களா, சின்ன சின்ன மண்டபம் இருக்குது. வந்து பாத்தீங்கன்னா கடைகள் இருக்கு, ஷாப் இருக்கு. நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு ஹைட் சீலிங் வந்து பதினஞ்சு டிகிரி இருக்கும். இப்போ அவங்களுக்குலாம் இது யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னு ஐநூறு, டீலர் ரேட்டு ஒன்பது ஐநூறு பண்ணி கொடுத்துடலாங்க. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாற்பது லிட்டர், நாற்பது லிட்டர் வந்து பாத்தீங்கன்னா இது சேம் ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ், கொஞ்சம் மோட்டர் கொஞ்சம் அதோட கொஞ்சம் வாட்ஸ் கொஞ்சம் கூட வருங்க, கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இதுல அவுட்புட் வந்து பாத்தீங்கன்னா மற்ற மாடல்லாம் ஓப்பன் பண்ணி நம்ம எடுத்து கொட்டுறோம் இல்லைங்களா டஸ்ட்லாம், இதை வந்து பாத்தீங்கன்னா இதுலயே ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாற்பது லிட்டருக்கு மேல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுல சிம்டெக்ஸ் டேங்க் தொட்டி இருக்கு இல்லைங்களா, மேல் தொட்டி கீழ் தொட்டி, அதாவது பாத்தீங்கன்னா தண்ணி அது கசடு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அப்ப ப்ரெஷர் வாசர் வச்சு அடிச்சு கிளீன் பண்ணிடுறோம். பண்ணிட்டு நம்ம கசடு தண்ணி இருக்குல்ல அது எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். இது வந்து நாற்பது லிட்டர் வந்து பதினஞ்சு ஐநூறு, இப்ப டீலர் ரேட்டு பன்னெண்டு ஐநூறுக்கு பண்ணி கொடுத்துறோம்.
சேம் இதுக்கும் அதே மாதிரி பதினஞ்சு அடி வரைக்கும் பைப் ஃபிட்டிங்ஸ் வந்துடும். இதுக்கு மேல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா டபுள் மோட்டருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு mill, company, industrial purpose, garments இந்த மாதிரி பர்பஸ்க்கு இது வந்து சக்சன் தான் மெயின். ப்ளோயிங் அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம டஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அடிச்சு விட்டீங்கன்னா அந்த டஸ்ட் மிஷின்ல போய் ஃபார்ம் ஆயிடும். அதனால ப்ளோயிங் அவசியம் இல்லை. ப்ளோயர் நம்மகிட்ட தனியாகவும் இருக்கு நம்மகிட்டங்க. ஒரு ஆயிரத்தி முந்நூறுபா, ஆயிரத்தி ஐநூறுபா, ஆயிரத்தி எட்நூறுபா, பதினாறாயிரம் வரைக்கும் நார்மல் ப்ளோயரே இருக்கு நம்மகிட்ட. அது நம்ம அடுத்த வீடியோல பாத்திரலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் மோட்டர் ஆயிரத்தி நூறு வாட்ஸுங்க. ரெண்டு மோட்டர் வேணாலும் ரெண்டு போட்டுக்கலாம், ஒரு மோட்டர் வேணாலும் ஒரு மோட்டர் போட்டுக்கலாம், மாத்தியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷினோட மோட்டரோட வெயிட் பாருங்க, பாருங்க எந்த அளவுக்கு ஹெவியா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பன்னெண்டு கிலோ, பதினஞ்சு கிலோ வரைக்கும் இந்த மோட்டரோட ஹெவி குவாலிட்டியே இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க இந்த ஃபில்டர் பாருங்க, இது எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா. அதாவது அந்த யூசேஜுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் டேங்க் வந்து செவன்டி லிட்டர், எழுபது லிட்டருங்க உங்களுக்கு டேங்க் கெப்பாசிட்டி. இதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபில்டர் உங்களுக்கு குவாலிட்டியா கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஹெவியா இருக்கும், போகாது. இன்னொரு விஷயம், இதுல எடுத்து கொட்டக்குள்ள இப்படி சாய்ச்சினாவே போதும். டஸ்ட் மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட்டா இருக்கு இல்லைங்களா கொட்டுறதுக்கு, அப்படிங்கிற நீங்க இந்த மாதிரி கமுத்திக்கலாம். ஆஹ் கமுத்தி யூஸ் பண்ண. அது இல்லாம இதுல ஒரு அவுட்புட் கொடுத்துருக்கோம். இப்ப இதுல நம்ம ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸா பண்றாங்க இல்லைங்களா, இது ஓன் பர்பஸுக்கு இதெல்லாம் பிசினஸா பண்றாங்க இல்லைங்களா, தொட்டிலாம் க்ளீன் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா பிசினஸா பண்றவங்களும் நம்ம பண்ணிக்கலாம். இதுல சர்வீஸ் சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா கார் இன்டீரியர் க்ளீன் பண்றீங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாங்க. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி பதினேழு ஐநூறு பண்ணி கொடுத்துறோம். செவன்டி லிட்டர் டபுள் மோட்டர் மூவாயிரம் வாட்ஸ் வரக்கூடியதுங்க. இப்போ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க இந்த ஸ்பைரல் ஹோஸ் எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாருங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் பைப் ரெண்டு பைப் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரஷ் உங்களுக்கு பாருங்க எந்த அளவுக்கு அகலமான பிரஷ் இருக்கு பாத்தீங்களா. அதாவது ஏரியா அதிகமா கவர் ஆகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து ட்ரைக்கு, இது வந்து வெட்டு ஈரத்துக்கு பாருங்க. இது வந்து பிரஷ் டைப் கார் வைஃபர் மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு இழுத்துக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கார்னர் பிளேஸ், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் இந்த பைப்பை எடுத்துட்டு டைரக்டாவே நீங்க இதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கார் சோஃபா சீட்டு, இந்த கேப் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, கார்னர் பிளேஸ் இதெல்லாம் யூஸ் பண்றதுக்கு இது எவ்வளவு அகலமா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பெரிய மிஷின் வந்துடும், அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ் உங்களுக்கு மாறுபடும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி லிட்டர் ட்ரிபிள் மோட்டர் நம்மகிட்ட இருக்குங்க. எயிட்டி லிட்டர் ட்ரிபிள் மோட்டர் வந்து இருபத்தி அஞ்சு ஐநூறு வரும். இப்ப ரேட்டு வந்து இருபதாயிரத்தி ஐநூறுக்கு பண்ணி கொடுத்துறோம். அதுல மூணு மூணு மோட்டர் வரும். ஒரு மோட்டர் ஆயிரத்தி நூறு வாட்ஸ், மூணு மோட்டர் நாலாயிரத்தி நூறு வாட்ஸ். அதே மாதிரிதான் ஒரு மோட்டர் போட்டுக்கலாம், ரெண்டு போட்டுக்கலாம், மூணு போட்டுக்கலாம், மாத்தியும் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது foam vacuum cleaner, foam apply பண்ணி வேக்கம் பண்ற மாதிரி மிஷினுங்க இது. ஃபோம் வேக்கம் கிளீனருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு litre tank capacity, அதாவது டஸ்ட் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து முப்பத்தஞ்சு லிட்டருங்க. இதுல ஃபோம் கண்டெய்னர், ஃபோம் லிக்விட் இருக்குங்களா, அதாவது இந்த மாதிரி பெட் சோஃபாலாம் கிளீன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபோம் அப்ளை பண்ணி யூஸ் பண்ற மாதிரி என்னென்ன பர்பஸ் இருக்கோ அது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணி கூட இழுக்கிற மாதிரி இருந்தாலும் இழுத்துக்கலாம். பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபோம் கண்டெய்னர் can இருக்கு இல்லைங்களா, இதுல டியூப் கொடுத்துருக்கோம், கனெக்ட் பண்ணிடுறோம்.
இந்த மாதிரி ஸ்பைரல் ஓஸ் வித் அந்த ஃபோம் ஓஸும் அட்டாச்மெண்ட் வந்துடும். இதை மாட்டிட்டு இந்த மாதிரி அட்டாச் பண்ணிடுங்க. பண்ணிட்டு இதை அழுத்துனீங்கன்னா ஃபோம் இதுல வெளியே வரும். அந்த ஃபோம் உள்ள வெளியே வர வர அப்படியே தேய்ச்சி விட்டு அப்படி இழுத்துக்கிற மாதிரிங்க. இதுல வந்து டஸ்ட் எல்லாமே உள்ள போயிடும். அதாவது லிக்விட் லிக்விட் அல்ல டஸ்ட் கிஸ்ட் எல்லாமே இதுல இதுல உள்ள போய் இதுல போய் டேங்க்ல ஸ்டோரேஜ் ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ் இல்லாம இது ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்றீங்க அப்படின்னா ஃபோம் போட்டு யூஸ் பண்ற மாதிரி. அப்புறம் இங்கே உங்களுக்கு உங்களுக்கு அழுத்துற ஃபோம் வரத்துக்கு நார்மல் டஸ்ட் நார்மல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டஸ்ட் மண் இழுக்கிறத இழுத்துக்கலாங்க. வெட் அண்ட் ட்ரை ஆப்ஷன் இதுலயே சேம் இருக்கு. இது அப்படி போட்டு நம்ம முன்ன பின்ன இழுத்துக்கலாம். சரிங்களா? இது இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த அட்டாச்மெண்ட் இல்லாம இந்த அட்டாச்மெண்ட் இல்லாம நம்ம எழுபது லிட்டர் எண்பது லிட்டர்ல வேக்கம் கிளீனர் கொடுக்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிரஷ் செட்டும் வந்துடும். இந்த மாதிரி பிரஷ் செட்டும் நமக்கு வந்துடும். சின்ன சின்ன இடத்துக்கு யூஸ் பண்றது, நார்மல் வேக்கமா யூஸ் பண்ணக்கூட இது போட்டுக்கலாங்க. ஃபோம் வேக்கம் கிளீனராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வேக்கம் கிளீனராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு மாடல் நம்ம வச்சிருக்கோம் வேக்கம் கிளீனர் இல்லைங்க. இப்ப இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வேக்கம் கிளீனர் பார்த்தோங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வேணுங்கிறவங்க நம்ம கம்பெனி இப்ப நாங்க இருக்கிறது சேலத்துல சொர்ணபுரில இருக்கும். இது இல்லாம நம்ம ஈரோட்லயும் இருக்கு. ஈரோடு சேலம் லைவ் டெமோ பார்த்தும் எடுத்துக்கலாம். இதுல என்ன இருக்கோ அதை தான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோல பண்ணிருக்கோம். இல்ல உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா நீங்க வாட்ஸ்அப்ல வேக்கம் கிளீனர் என்ன பர்பஸ்ன்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அந்தந்த மாடலுக்கு என்னென்ன மாதிரி இழுக்கும், மண்ணு குப்பை இழுக்குது, ப்ளோ பண்ணுது அப்படிங்கிற வீடியோவும் தனியாவும் இருக்கு. அது இல்லாம ஃபோன் பண்ணி நீங்க டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். ஆனா அதே சமயம் நீங்க நேரா வர முடியாதீங்க, பேமெண்ட் பண்ணீங்கன்னா கொரியர் அனுப்பி கொடுக்குறோம். கொரியர் அனுப்புனா சவுத் இந்தியா ஃபுல்லா கொரியர் சார்ஜ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கு பேமெண்ட் பண்ணா நாளைக்கு கொரியர் போயிடும். அதர் ஸ்டேட்டுக்குள்ள ஒரு ரெண்டுல இருந்து மூணு நாள்ல போயிடும். வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இல்ல நம்மகிட்ட வெப்லிங்க் இருக்கு, கிரெடிட் கார்டு யூஸ் பண்றோம், டெபிட் கார்டு இருக்கு. நம்ம கார்டு மூலியமா ஆர்டர் பண்றோம்னா கூட நீங்க கார்டு எடுத்துட்டு நம்ம ஆஃபீஸ் வரணும்னு அவசியம் இல்ல. உங்க வீட்டுல இருந்துகிட்டே அதை டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு மூலம் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது வெப்லிங்க் இருக்கு. எல்லாமே ஃபோன் பண்ணுங்க, அது வாட்ஸ்அப் பண்ணுங்க, டீட்டெயிலாக அனுப்பி தரேங்க. இது சம்பந்தமான வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். தொண்ணூத்தி ஏழு தொள்ளாயிரம் எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி முப்பது nine seven nine double zero double seven nine three zero இது ஒரு நம்பருங்க. இன்னொரு நம்பர் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஒன்னு முப்பத்தி ஏழு எழுபத்தி ஏழு double nine six five six one three triple seven. Saravana பூபதினு பேருங்க. கம்பெனி பேரு Swot Associates. இப்ப நம்ம பார்த்தது குளோபல் பவர் Vacuum Cleaner. இது இல்லாம Eurofine car washer, Sun water heater எல்லாமே நீங்க வேணுங்கிறது வாங்கிக்கலாங்க. இது இது வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.